ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குப்பா. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி நிறைய உலகக்கோப்பை வெல்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் ஆஸ்திரேலியன் ஆல்ரவுண்டரான ஷெயின் Watson இந்திய அணி குறித்து சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஷெயின் Watson அவர் பார்த்தீங்கன்னா ஒரு லெஜெண்டுன்னு சொல்லலாம். ஆஸ்திரேலிய அணிக்கோசரம் நிறைய கேம் வின்னிங் கேம் ஆடி கொடுத்துருக்காரு. நல்ல ஒரு ஆல்ரவுண்டர். அவருக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், சிஎஸ்கேக்கு அவர் ஆடும்போது இந்த தொடையிலலாம் ரத்தம் வந்தும் ஒரு மேட்ச் ஆடியிருப்பார் ஃபைனலில். அதெல்லாம் பார்க்கும்போது அவரோட கிரிக்கெட் எந்த அளவுக்கு ஆழமாக இருக்குன்னு தெரியும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல பேட்ஸ்மேன், நல்ல வீரர். அவர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்திய அணி குறித்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய அணி ரொம்பவே வலுவாக இருக்குங்க. கண்டிப்பாக மூன்று விதமான ஃபார்மேட்டையும் சூப்பராக விளையாடுறாங்க. வெரைட்டி வெரைட்டி பிளேயர் வச்சுருக்காங்க. ஒருத்தருக்கு இன்ஜுரினா இன்னொரு நல்ல ஒரு பிளேயர் வர்றாரு, அவருக்கு இன்ஜுரி ஆனால் இன்னொரு ஒரு நல்ல பிளேயர் வராங்க. இந்தியனுக்கு நல்ல பிளேயர் ரொட்டேஷன்லேயே இருந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஐபிஎல் மூலிமா உங்களுக்கு இந்திய அணிக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்குது. அதனால் இந்திய அணி இப்போ ரொம்ப ஆபத்தான அணியாக இருக்காங்க. மேலும் நிறைய உலகக்கோப்பை அவங்க வெல்றதுக்கான சான்சஸ் இருக்குது. கண்டிப்பாக அவங்க வெல்லுவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்திய அணிக்கு நான் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷெயின் Watson பேசி முடிச்சிருக்காரு. அவர் என்னதான் ஒரு ஆஸ்திரேலியா பிளேயராக இருந்தாலும் நமக்கு இந்திய நாட்டுக்கு இந்த மாதிரி பேசியிருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவர் சொன்ன மாதிரி இந்திய அணியும் அது மாதிரி தாங்க இருக்காங்க. ஏன்னா இப்போ ரோஹித் கோலி போயிட்டாங்க, அடுத்த டீம் யாருன்னு கேட்டால் வந்துட்டாங்க பாரு. சுஷ்மன் கில் இருக்கார், ஜெய்ஸ்வால் இருக்கார், இன்னும் ரெண்டு ஓப்பனர் பேக்கப் இருக்காங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம ருத்ராஜ் கெய்க்வாடு, அபிஷேக் சர்மா, நிறைய ஓப்பனிங் பேக்கப் பிளேயர்லாம் இருக்காங்க. அதேமாதிரி T20க்கான இந்திய அணி கண்டிப்பாக இப்போ வந்து செட் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா இன்னும் 2 வருஷம் தான் அங்கே இருக்குது. இப்போ தான் T20 உலகக்கோப்பை முடிஞ்சிருக்கு. அடுத்து 2026 மறுபடியும் T20 உலகக்கோப்பை வரப்போகுது. அதுக்கான டீம் இப்போ இருந்தே கொஞ்சம் தயார் பண்ணால் தான் இன்னொரு உலகக்கோப்பை மீண்டும் நம்ம அந்த உலகக்கோப்பை நம்ம தக்க வச்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் சூரியகுமார் யாதவ் தலைமையில் தான் இப்போது இந்திய அணி ஸ்ரீலங்காவுக்கு இன்றைக்கி விளையாட போகிறாங்க நைட்டு 7 மணிக்கு. கண்டிப்பாக ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்குங்க. ஏன்னா ரோஹித் சர்மா கேப்டன்ஷிப்லேருந்து ரிட்டையர் ஆகிட்டார், T20லேருந்து ஃபுல்லாக ரிட்டையர் ஆகிட்டார். அவருக்கு பதிலாக சூரியகுமார் யாதவ் இப்போது T20 Indian team கேப்டனாக போட்டிருக்காங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பிளேயர் தான். பட் ஹர்திக் பாண்டியா ஒருவர் நிறைய பேர் எதிர்பார்த்தோம். பட் சூரியகுமார் யாதவ் வந்திருக்கார். ஓகே, அவரும் நம்ம நாட்டு பிளேயர் தான், நல்ல பிளேயர் தான், நல்ல மெச்சூரான பிளேயர், எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர். கண்டிப்பாக அவர் நல்லா பண்ணுவார் நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம் இந்த சீரீஸில் அவரோட கேப்டன்ஷிப் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மா, விராட் கோலி இல்லாத டீம் இப்போது கில்லோ ஜெய்ஸ்வாலோ ஆடுறாங்க ஓப்பனிங். பார்க்கலாம் எந்த அளவுக்கு எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இன்னைக்கு யாரோட நாக் நல்லா விளையாடவங்க, ஜெய்ஸ்வாலா இல்லை கில்லா இல்லை சூரியகுமார் யாதவ்? உங்களுக்கு எந்த பிளேயர் இன்னைக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல நாக் விளையாடுவாங்க இலங்கைக்கு அன்றைக்கி ஆப்போசிட்டாக என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி டே பை டே சேனலில் அப்டேட் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.